Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, எப்பவும் போல் கார்த்திக் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பாங்க. லன்ச் டைம் வரும், எல்லாருமே லன்ச் சாப்பிட்றதுக்காக போவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா அங்கே கொடுக்குற லஞ்சை தான் வாங்கி உட்காந்து சாப்பிடுவாங்க. அதை வாயில் வச்ச உடனே அது கார்த்திக்கு சுத்தமாகவே பிடிக்காது. அங்கே இருக்கவங்க கிட்டலாம் இந்த லஞ்ச் தானே நீங்கள் சாப்பிட்றீங்க, எப்படி சாப்பிட்றீங்க, நல்லா இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கூட ஒர்க் பண்ணுற ஒர்க்கர்ஸ் எல்லாருமே என்ன பண்ணுறது தம்பி, இங்கே கொடுக்குற சாப்பாடை தான் சாப்பிட்டாகணும், ஏன்னா நாங்கள் சாப்பாட்டுக்குன்னு ஒரு பணம் செலவு பண்ணால் அதுக்கப்புறம் எங்களுக்கு வீட்டில் எதுவுமே கொடுக்க முடியாது, அதனால் நாங்கள் இங்கே கொடுக்கறதையே அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கிறோன்ற மாதிரி கார்த்திக்கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் சூப்பர்வைசர் காளியை கூப்பிட்டுட்டு, என்னங்க இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லஞ்ச் கொடுத்தா அவங்களால எப்படி வேலை செய்ய முடியும், ஏன் இந்த மாதிரியான சாப்பாடெலாம் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னு வந்து கேட்பாரு. அதை கேட்ட உடனே காளி பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்துட்டு, இங்கே பாருங்கள், நீங்கள் ஒன்றும் இங்கே ஃபேக்ட்ரியோட முதலாளி கிடையாது, நீங்களும் இங்கே சாதாரண ஒரு கூலி ஆள் தான், அப்படி இருக்கும்போது நீங்கள் இதை பற்றிலாம் பேசவே கூடாது, இங்கே என்ன கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டு போயிட்டே இருக்கணும், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் நீ பேசிகிட்டு இருக்க வேலைலாம் வச்சுக்காத அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் செம்மையாக டென்ஷன் ஆவார். இப்படி அந்த ப்ரோமோ எண்ட் ஆகும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.